Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சூப்பரான ஒரு mutton kulambu தான். mutton குழம்பை நல்லா பயமே இல்லாமல் சாப்பிட்லாம். சண்டே வந்துட்டுனாலே நான்வெஜ்ஜு அதிகமாக எடுத்து சாப்பிடுவோம். அந்த நான்வெஜ்ஜில் கொழுப்பு கம்மியாக இருக்கிறதுக்காண்டி சில டிப்ஸு தான் ஷேர் பண்ண போகிறேன். மட்டன் சமைக்கிறதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் விட்டால் போதும். எண்ணெய் விட்டு நல்லா பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ரம்பையில் போட்டு வதக்கி விட்டுட்டு ஒரு 10 சின்ன வெங்காயத்தையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டு வதக்கிக்கிறேன். இது கூட வெங்காயம் கொஞ்சம் கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் நம்ம வதக்குனாலே போதும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். இஞ்சும் பூண்டு நல்லா அதிகமாக ஆட் பண்ணிட்டுனா மட்டனில் எந்தவித ஸ்மெல்லுமே இருக்காது, சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சில்வர் குக்கரில் போட்டு நம்ம வதக்கும் போது சீக்கிரத்தில் அடி பிடிச்சிரும். அதனால் நம்ம உப்பை கொஞ்சம் போட்டுட்டு வதக்கும் போது அடி பிடிக்காது. நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் ஆட் பண்ணி விட்டுக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதங்கி வந்த பிறகு நம்ம மட்டனை நல்லா கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்குறோம். 2 பச்சை மிளகாவை காரத்துக்கு ஆட் பண்ணிக்கிறேன். மசாலா தூளும் ஆட் பண்ண போகிறோம். குழம்பு மசாலா தூள் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் சில்லி ஆட் பண்ணிக்கிறலாம். 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள். நல்லா உரப்பு இருந்துச்சுன்னா கறியில் எந்த வித ஸ்மெல்லுமே வராது, சாப்பிட்றதுக்கும் செம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மட்டன் எல்லாத்தையும் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து தண்ணி எதுவுமே விடாமல் நல்லா மசாலா விட ஒரு 5 நிமிஷத்துக்கு நம்ம பரட்டி விட்டு அப்படியே சிம்லே வச்சு குக் பண்ண விடலாம். மட்டன்லேருந்து கொஞ்சம் தண்ணி விட்டு வர்ற மாதிரி ஆகும். மட்டனில் உருளைக்கிழங்கு போட்டு சமைக்கும் போது நல்லா மணமாகவும் சுவையாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் செரிமானம் ஆகக்கூடியது. தேங்காய் பால் ஒரு கப் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கிறேன். அதையும் ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். கொஞ்சமாக மட்டும் தண்ணி விட்டு உப்பும் போட்டுட்டு இப்போ குக்கரை மூடி ஒரு 4 விசில் விட்டு எடுத்துக்கலாம். சீக்கிரத்திலேயே மட்டன் நல்லா வெந்துடும். நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது மட்டனுக்கு மேலே எண்ணெயாக தெரிஞ்சாப்பில் இருக்கும். எண்ணெய் நம்ம கொஞ்சம் தான் விட்டோம். மட்டன் உள்ள கொழுப்பு, இதனாலே நிறைய பேர் சாப்பிட பயப்படுறோம். இந்த கொழுப்பை உரியறதுக்கு தான் நம்ம உருளைக்கிழங்க நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு மெயினாக தோலோடு போடணும். தோலோட மட்டன் குழம்புல உருளைக்கிழங்கு சேர்த்து சமைக்கும் போது மட்டன் உள்ள கொழுப்பை எல்லாத்தையுமே அந்த உருளைக்கிழங்கு உறிஞ்சிரும். சிம்லே வச்சு இப்போ நம்ம குக் பண்ணால் போதும். உருளைக்கிழங்கு சீக்கிரத்திலே நமக்கு வெந்துடும். கடைசியில் நம்ம நல்லா கிளறி விட்டு இறக்கிற வேண்டியதான். சூப்பரான ஒரு உருளைக்கிழங்கு போட்ட மட்டன் கிரேவி நமக்கு ரெடி ஆயிரும். ஈஸியாகவும் செஞ்சிடலாம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி. எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.